Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 47ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஜனங்களை நமக்கு வசப்படுத்தி ஜாதிகளை நம்முடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்துவார். ஆம் பிரியமானவர்களே, இதோ கர்த்தர் அநேக ஜாதிகளை உன் வசப்படுத்துவார். இப்பொழுது நீங்கள் இருக்கிற நிலைமை பார்க்கிலும் கர்த்தர் உங்களுக்கு 1000 மடங்கு உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் முடிவு சம்பூர்ணம். இது வேதம் சொல்லுகிறது. நீங்கள் வெறுமையாயிருப்பீர்கள். ஒருவேளை இந்த காலகட்டங்களிலே நீங்கள் வெறுமையாகவும் விரக்தியிலும் இருக்கலாம். ஆண்டவரே, எதுவுமே வாய்க்கவில்லையே, என்ன செய்வது என்று கர்த்தர் சொல்கிறாரு. கலங்காதீங்க, நீங்கள் கர்த்தரை நம்பி வந்திருக்கீங்க. ஜனங்களை உங்களுக்கு வசப்படுத்துவார். அநேக ஜனங்கள் உங்களை தேங்கி வருவாங்க. அநேக ஜாதி ஜனங்களை உங்களுடைய பாதங்களில் கீழ்ப்படுத்துவார். கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துகிற காலம் வெகு சீக்கிரத்தில் இருக்கிறது மகளே. கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார் மகனே. அவர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமீன்.